ஊரறிஞ்ச நாடறிஞ்ச ஒரு பிரபலம் இந்த அளவுக்கு ஒரு இறக்கக்கூடாத வயதில் ஒரு கொலை மூலமாக இறக்கிறதுங்கிறது துக்ககரமானது, துரதிருஷ்டவசமானது. அந்த கொலை தொடர்பாக இது வரைக்கும் சுமார் பதினோரு பேர் சரணடைஞ்சிருக்கிறாங்க. அவர்களை ஏவியது யார்? உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி தரோன்றதை வச்சுதான் ஒரு அரசு எப்படி செயல்படுன்னு மக்கள் எடை போடுவாங்க. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஐ விசாரணை அவசியம் இல்லாதது. ஆம்ஸ்ட்ராங்குக்கு இருக்கிற ஒரு பெயருக்கு அது நல்லதல்ல. இந்த அரசு உண்மையான குற்றவாளிகளை தெரிஞ்சிருந்தும் நெருங்க தயங்குகிறாங்க அப்படின்னா இந்த அரசு கிட்ட எல்லாம் கெஞ்சக்கூடாது. திமுகவை கிழிச்சு தொங்க விடுறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு. நீங்க அதுல அரசியல் பண்ணணும். ஒருவருடைய மரணத்தை வச்சுட்டு நீங்க அரசியல் பண்ணக்கூடாது. அதனாலதான் pa ranjith போன்றவர்கள்லாம் சில கருத்துக்களை சொல்ற போது நம்ம அதை எதிர்க்கிறோம். இதுல அரசியல் பேசாதீங்கன்னு தான் சொல்றோம். இதை அரசியலுக்காக பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம எந்த வகையிலையும் ஏற்றுக்க முடியாது. இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் திமுக தனி மேடை போட்டு திமுகவை கிளி கிளின்னு கிளிங்க. ஐடியாலஜி பேசுறது சார், ஒரு உயிர் போறதுக்கு ஐடியாலஜி தான். ஐடியாலஜிலாம் தூக்கி குப்பையில போடுங்க சார். அந்த ஐடியாலஜி வந்து காப்பாத்திச்சு ஆரம்பிச்சாங்க. இங்க அரசியலுக்கு ஐடியாலஜிக்கு மற்ற எந்த விஷயத்துக்கும் இடம் இல்லை. ஆம்ஸ்ட்ராங் தப்பு பண்ணதுக்காகவே அவரை கொலை செய்ததை கூட கொலை பண்ணலாமா? ஒரு உயிரை பறித்திருக்கிறார்கள், பறித்தவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி தரணும், அவ்வளவுதான். திமுக அதிமுக யார் ஆட்சியில் இருந்தாலும் அந்த ஆட்சியாளர்களுக்கு இது சவால் விடுகிற வேலை தான். மறைவு உன்னால என்ன பண்ண முடியும் பாரு. அவர் வீட்டு வாசல்ல வச்சு, அவருடைய அலுவலகத்து வாசல்ல வச்சு வெட்டுறாங்கன்னா போலீஸை பத்தி ஒரு துளி கூட பயப்படாத அளவுக்கு கூலிப்படை வளர்ந்துருக்குன்னு அர்த்தம். சென்னையில மட்டும் இல்ல, தஞ்சாவூர், சீர்காழி, நீங்க டெல்டால எடுத்துக்கிட்டா கிரிமினல்கள் கூடாரமா விளங்கிக்கிட்டு இருக்காது. நீங்க ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சுல, கூலிப்படைகள் இந்த மாதிரி ரவுடிசத்தை எந்த வகையில நீங்க ஒழிச்சிருக்கீங்க? கஞ்சா இன்னைக்கு வித்துட்டு இருக்கு. இல்ல இல்ல இல்லைங்கிறாங்க. சேலத்துல கஞ்சா வித்தான்னு சொன்னதுக்காக ஒருத்தனை போட்டு கொலை பண்றான். மரக்காணத்துல சரியான பாடத்தை அவங்க கத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கள்ளக்குறிச்சி நடந்திருக்காது. சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பு வகிக்கிற இந்த அரசு மீது எவர் ஒருவரும் குற்றம் சாட்டலாம், விமர்சனத்தை முன்வைக்கலாம்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ் பி lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ அண்மையில் பார்த்தீங்கன்னா சார், இப்போ பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலைக்கு பிறகு பல விஷயங்கள் பேசப்பட்டது. இப்போது பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சிக்கு அது ஒரு மிகப்பெரிய சவால் அப்படிங்கிற மாதிரியான டேக்லைன்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா மடைமாற்று அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பல பேருக்கு வந்து மையமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ அண்ணாமலை கிடைக்கும் இடங்கள்லாம் வந்து சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அதுக்குள்ள எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய நிறைய பேர் சசிகுமார் செந்தில் உட்பட எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சிபிஐ யார் வசம் இருக்கு, அப்போ நீங்களே பார்த்துக்கோங்க, இது ஆருத்ராவுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலைகளுக்கும் இது சம்மந்தம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சி வி செந்தில் அவர்கள் இந்த இடத்துல வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து சொல்றது திமுக மீது குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஆனால் திமுக என்ன சொல்றாங்கன்னா உண்மையான குற்றவாளிகளை நாங்கள் கண்டுபிடிச்சிரோம் அப்படின்றாங்க. ஸோ இந்த இடங்கள்ல ஒரு ட்ரையாங்கிளான ஒரு கேம் விளையாடப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு சார்.
இல்லை, பொதுவாக ஒரு ஊரறிஞ்ச நாடறிஞ்ச ஒரு பிரபலம் இந்த அளவுக்கு ஒரு இறக்கக்கூடாத வயதில் ஒரு கொலை மூலமாக இறக்கிறதுங்கிறது துக்ககரமானது, துரதிருஷ்டவசமானது.
கண்டிப்பா.
சட்டம் ஒழுங்குக்கு சவால் விடுகிற வேலை தான், அதை யாருமே மறுக்கலை.
ம்.
திமுக அதிமுக யார் ஆட்சியில் இருந்தாலும் அந்த ஆட்சியாளர்களுக்கு இது சவால் விடுகிற வேலை தான். மறைமுக உன்னால் என்ன பண்ண முடியும் பாரு, தலைநகர்லேயே வந்து நான் வெட்டி சாய்க்கிறோம் அப்படின்ற அந்த மறைமுக சவால் தான் அதில் அடங்கியிருக்கு. அந்த கொலை தொடர்பாக இது வரைக்கும் சுமார் பதினோரு பேர் சரணடைஞ்சிருக்கிறாங்க. அது அவர்கள் மட்டும்தானா? அவர்களை ஏவியது யார் அப்படின்னா, அவர்கள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், என்ன பின்னணியில் இருந்தாலும், எவ்வளவு செல்வாக்கு படைத்தவர்களாக இருந்தாலும் துணிச்சலாக தயக்கமே இல்லாமல் அவர்களையும் சட்டத்தின் பிடிக்குள்ள கொண்டு வந்து உரிய தண்டனை வாங்கி தரணும் அப்படிங்கிறதா யாருக்குமே உரிய ஒரு கோரிக்கையாக இருக்க முடியும். இதில் அரசியலுக்கே வேலை இல்லை. அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக திமுகவை ஏதாவது டார்ச்சர் பண்ணணுன்றக்காக நீ தாராளமாக பண்ணலாம்.
ம்.
திமுகன்னு இல்லை, சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பு வகிக்கிற இந்த அரசு மீது எவர் ஒருவரும் குற்றம் சாட்டலாம், விமர்சனத்தை முன்வைக்கலாம். தார்மீக கடமை அது. விமர்சனம் வச்சுதான் ஆகணும், எஸ்கேப் ஆக முடியவே முடியாது. எல்லாம் கொலை எல்லா இடத்துலையும் நடக்குது அப்படிலாம் கடந்து போக முடியாது. நிஜம்தான், எல்லா ஆட்சியிலையும் தவறுகள் நடக்குது, கொள்ளை நடக்கும், கொள்ளை நடக்கும், கொலைகள் ஆதாயத்துக்காக, குடும்ப தகராறுல எது எது நடக்கும். ஒன்று நடக்காம தடுக்கணும். நடந்துட்டா எவ்வளவு வேகமா எவ்வளவு உறுதியோட அந்த நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி தர்றோம், உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி தரோன்றதை வச்சுதான் ஒரு அரசு எப்படி செயல்படுன்னு மக்கள் எடை போடுவாங்க. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பத்திரிகையாளராக நானும் ஆம்ஸ்ட்ராங்கை அறிவேன். நெருங்கின பழக்கம்னா கூட அவரை கவனிச்சுக்கிட்டு தான் வர்றேன்.
ம்.
சிபிஐ விசாரணை அவசியம் இல்லாதது. ஆம்ஸ்ட்ராங்குக்கு இருக்கிற ஒரு பெயருக்கு அது நல்லதல்ல. நான் எதுக்காக சொல்றேன்னு புரிய வேண்டியவங்களுக்கு எல்லாருக்கும் புரியும். இந்த அரசு ஏதாவது சோட போறாங்க, உண்மையான குற்றவாளிகளை தெரிஞ்சிருந்தும் நெருங்க தயங்குகிறாங்க அப்படின்னா இந்த அரசுகிட்ட எல்லாம் கெஞ்சக்கூடாது.
ம்.
உயர்நீதிமன்றத்துக்கு போய் ஒரு டைரக்ஷனை வாங்கி சிபிஐக்கு மாத்திட்டு போயிட்டே இருக்கணும். திமுகவை கிழிச்சு தொங்க விடுறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு. நீங்க அதுல அரசியல் பண்ணணும். ஒருவருடைய மரணத்தை வச்சுட்டு நீங்க அரசியல் பண்ணக்கூடாது. அதனாலதான் pa ranjith போன்றவர்கள்லாம் சில கருத்துக்களை சொல்ற போது நம்ம அதை எதிர்க்கிறோம். சொல்லவே கூடாதுல்ல, ரஞ்சித் வாயை மூடி மௌனமா இருக்கணும்னு யாருமே சொல்லலையே.
ம்.
இதுல அரசியல் பேசாதீங்கன்னு தான் சொல்றோம். இதை நல்லபடியா முடிச்சுட்டு உங்களுக்கு நெருக்கமான நண்பர், ஆத்மார்த்தமான ஒரு லீடரா உருவாக வேண்டிய ஒருத்தர், இன்னும் இவ்வளவு உயரங்களை எட்ட வேண்டிய ஒருத்தர், இவ்வளவு இளம் வயதில் மறையக்கூடாத விதத்தில் மறைஞ்சு போனதை தாராளமா அந்த வேதனையை நம்ம புரிஞ்சுக்க முடியும். நாமளும் அதை வேதனைப்படுறோம், சரிதானே? ஆனால் இதை அரசியலுக்காக பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம எந்த வகையிலையும் ஏற்றுக்க முடியாது. இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் திமுக தனி மேடை போட்டு திமுகவை கிளி கிளின்னு கிளிங்க, பேசுறதுக்கு விஷயம் இல்லை, நான் பத்து பாயிண்ட் எடுத்துறேன்.
ம்.
நான் சொல்ற புரியுதுங்களா சார்?
புரியுது.
ஒருத்தருடைய மரணத்தில் வச்சு விளையாடக்கூடாதுன்னு சொல்றோம். ஐடியாலஜி பேசுறது சார், ஒரு உயிர் போறதுக்கு ஐடியாலஜி தான்.
ம்.
ஐடியாலஜிலாம் தூக்கி குப்பையில போடுங்க சார். அந்த ஐடியாலஜி வந்து காப்பாத்திச்சு ஆம்ஸ்ட்ராங்க. காரணம் ஏதோ வேணாலும் இருக்கட்டும் சார், ஆம்ஸ்ட்ராங் தப்பு பண்ணதுக்காகவே அவரை கொலை செய்ததை கூட இருக்கட்டும், கொலை பண்ணலாமா? நான் சொல்ல போறீங்களா? ஸோ அங்கே அரசியலுக்கு, ஐடியாலஜிக்கு, மற்ற எந்த விஷயத்துக்கும் இடம் இல்லை.
புரியுது.
ஒரு உயிரை பறித்திருக்கிறார்கள், பறித்தவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி தரணும், அவ்வளவுதான். அந்த வகையில இந்த அரசுக்கு விடப்பட்ட சவால் தான்.
ம்.
கிட்டத்தட்ட இருள் தொடங்குற நேரத்துல, வெளிச்சம் இன்னும் முழுமையாக கூட முடியாத நேரத்துல அவர் வீட்டு வாசல்ல வச்சு, அவருடைய அலுவலகத்து வாசல்ல வச்சு வெட்டுறாங்கன்னா போலீஸை பத்தி ஒரு துளி கூட பயப்படாத அளவுக்கு கூலிப்படை வளர்ந்துருக்குன்னு அர்த்தம். சென்னையில மட்டும் இல்ல, தஞ்சாவூர், சீர்காழி, நீங்க டெல்டால எடுத்துக்கிட்டா கிரிமினல்கள் கூடாரமா விளங்கிக்கிட்டு இருக்காது. வெக்கப்படணும் இந்த அரசு.
நீங்க பழைய ஆட்சி சரியில்லை தான் இந்த ஆட்சி உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க ஏதோ ஏதோ காரணத்தினால. நீங்க ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சுல, கூலிப்படைகள் இந்த மாதிரி ரவுடிசத்தை எந்த வகையில நீங்க ஒழிச்சிருக்கீங்க? கஞ்சா இன்னைக்கு வித்துட்டு இல்லை இல்லை இல்லைங்கிறாங்க. சேலத்துல கஞ்சா வித்தான்னு சொன்னதுக்காக ஒருத்தனை போட்டு கொலை பண்றான்.
ஆமாம் சார்.
கொலை பண்ணவங்க திமுக. இதுல அரசியலுக்கு வேலை இல்லை சொல்ற ஒரு பேச்சுக்கு. அப்போ கட்சி தலைவர் மேலேயே அவனுக்கு பயம் இல்லை.
ம்.
ஐயோ கட்சி தலைமை என்ன நினைக்குமோ, நம்ம கஞ்சா விற்கலாமா, அதுக்குள்ள அந்த பயமே துளி கூட இல்லை. ஸோ இரண்டு விதத்திலையும் திமுக தலைவராகவும் ஸ்டாலின் உஷாராகணும், இனிமேலா தன் பாணியை மாற்றணும். தமிழ்நாடு முதலமைச்சராகவும் தன் பாணியை மாற்றிக்கிட்டு சட்டம் ஒழுங்கு நிஜமாகவே இரும்பு கரம் கொண்டு அதை அமல்படுத்த முயற்சிக்கணும். இரும்பு கரம்ங்கிறது சும்மா போற போக்குல சொல்றதோ எழுதி வச்சுட்டு பேப்பர்ல படிக்கிறதோ இல்லை. உங்கள் செயல்பாடுகள் தான் அந்த வார்த்தையை எங்களை சொல்ல வைக்கும், மக்களை சொல்ல வைக்கும்.
அண்மையில பல விஷயங்கள்ல திமுக நடந்த பல பிரச்சனைகள் இருக்கு. உதாரணத்துக்கு இப்ப கள்ளக்குறிச்சியில கூட சட்டம் ஒழுங்கு, அதை தாண்டி ஒழுங்கான கண்காணிப்புகள் இல்லை, இதனால வந்து தலைமை சரியில்லை அப்படிங்கிற ஒரு விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் அவரோட படுகொலைக்கு பிறகு இப்போ ஒரு விஷயத்தை பொதுவாக பேசுறாங்க. என்ன அப்படின்னா, ஸ்டாலின் முதல்வராகவே இருந்தாலும் அந்த ஆட்சியை நடத்துவது ஸ்டாலின் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தான் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் பேசுறாங்கல்ல சார்.
அது அந்த விமர்சனம் சரியான விமர்சனம் அல்ல.
ம்.
முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு தான் எல்லா பிரச்சனைகளுடைய நல்லது கெட்டதும் தலையில வந்து விடியும்.
ம்.
அவர் தான் பொறுப்பு. இந்த ஆட்சியில் நல்லது நடந்தாலும் அந்த சிறகு, அந்த மயில் இறகு, அந்த மகுடத்துல மணிமகுடத்துல ஒரு இதா கொண்டு அவர் தான் சொல்லிக்குவார். ஒரு தப்பு நடந்தாலும் அவர் தான் பொறுப்பு. துரதிருஷ்டவசமா இவ்வளவு அவங்க பார்வையில இவ்வளவு நல்ல ஆட்சி நடத்துறோம், திராவிட மாடல் ஆட்சி, ஒரு பாதி விஷயங்களை நானே எடுத்த எடுப்புலேயே ஒத்துக்குவேன். பல நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. எந்த பேராமீட்டர் எடுத்துக்கிட்டாலும் அகில இந்திய அளவில் டாப் த்ரீ டாப் ஃபைவ்ல நம்ம வந்துகிட்டு இருக்கிறோம். பல பேர் அதுக்கு உழைப்பு இருக்கு. கலைஞர் ஜெயலலிதா காலம் தொட்டு எம்ஜிஆர் காலம் தொட்டு போட்ட விதை அவர்கள் அப்படியே காப்பாத்திட்டு வந்தது இன்னைக்கும் நம்மள அந்த டாப் ஃபைவ்ல வச்சிருக்கு. இரண்டு திராவிட இயக்கங்களுடைய பங்களிப்பு அதில் இருக்கு.
ம்.
இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருக்கிற ஸ்டாலினுக்கும் அதில் பங்கு இருக்கு, நம்ம மறுக்கல, அதெல்லாம் தனி. ஆனால் சட்டம் ஒழுங்கு விஷயத்துல எத்தனை கரும் புள்ளிகள், கருப்பு பொட்டுகள் உங்கள் முகத்தில் வச்சு தேய்க்கப்படுதே, அதுதான் நமக்கு வருத்தமா இருக்கு. அப்போ நீங்க கொஞ்சம் விழிச்சுக்கோங்க, இனிமேலாவது விழிச்சுக்கணும்.
ம்.
மரக்காணத்துல சரியான பாடத்தை அவங்க கத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கள்ளக்குறிச்சி நடந்திருக்காது. ஸோ ஏதோ ஒரு லெத்தாஜிக்கா விட்டுட்டீங்க, ஒரு அசால்ட் இருந்திருக்கு, அல்ல நீங்க உறுதிப்பட சொல்லியும் கூட அதிகாரிகள் செய்யல, அந்த அதிகாரி மட்டும் நடவடிக்கை எடுங்க. வெறும் டிரான்ஸ்ஃபர் மட்டுமே உதவாது, தொடர்ச்சியான நடவடிக்கை, தொடர்ச்சியான கண்காணிப்பு தேவை. சரி, கள்ளச்சாராயம் ஏன் வருது? அப்போ நான் பார் விஷயத்துல இந்த அரசு முதல் நாள்ல இருந்து தப்பு பண்றாங்க. டாஸ்மாக மூடணும்னு முடியல, திறந்தா வைக்க போறீங்க.
முடியாது. ம்.
அந்த ஒரு டாஸ்மாக் கடை இருக்குன்னா அதுக்கு ஒரு பாரும் இருக்கு. ஏன்னா வாங்கிட்டு வந்து ரோட்ல குடிக்க முடியாது.
ஆமாம் சார்.
அதிமுக ஆட்சியில், எடப்பாடியின் ஆட்சியில் எப்படி சட்டவிரோதமாக பார்கள் இருந்ததோ இந்த ஆட்சியிலும் இன்னைக்கும் சட்டவிரோத பார்கள் இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கடை இருக்கு ஒரு பேச்சுக்குன்னு வச்சுப்போம், ரெண்டாயிரத்தி ஐநூறு பார் இருக்கணும்ல. இட வசதி இல்லாதனால ஒரு ஐநூறு போகுதுன்னு வச்சுப்போம். ரெண்டாயிரம் பாருக்காவது லைசன்ஸ்டு பார் இருக்கணும்ல.
கண்டிப்பாக சார்.
ஆனா அவ்வளவு இல்லை. இது எல்லா ஆட்சியிலையும் நடந்தது, இந்த ஆட்சியிலையும் நடக்குது. அந்த பணமெல்லாம் தனியாக கட்சி நிதின்னு போகுது.
ம்.
பார் லைசன்ஸை கொடுத்தா கவர்மெண்ட்டுக்கும் பணம் வரும், அதுக்கப்புறம் கூட கட்சி நிதியை வாங்கி தொலைங்க, யார் வேணான்னு சொன்னா. சட்டவிரோத பார்கள், அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணத்தை செலுத்தாத பார்கள் இருக்கு, அது ஒரு விஷயம்.
ரெண்டாவது, அந்த பாரை யார் நடத்துறங்கிறால இவங்க ஒரு பாலிசி டிசிஷன் எடுத்தாங்க, கட்சியின் நலனை மனதில் வைத்து எடுத்தாங்க. அது தவறு. நான் என்ன சொல்றேன்னு அவங்களுக்கும் புரியும்.
கண்டிப்பா சார்.
அதை வந்து அவங்க மாத்திக்கிடணும். ஏன்னா பார் நடத்துகிற விஷயத்த உள்ளூர்காரன் உள்ளூர் கட்சிக்காரனுக்கு டெண்டர் தான், நாம்கே வாஸ் தான், பேருக்கு தான் டெண்டர்.
ம்.
அது யார் உள்ளூர் ஆளுங்கட்சி அவங்க தான் எடுப்பாங்க, தப்பே கிடையாது.
ம்.
ஒரு தொழில் வச்சு அவன் தான் செய்ய முடியும். உள்ளூர்காரனுக்கு கொடுத்தா அவன் கள்ளச்சாராயத்தை விற்க விட மாட்டான். இயல்பான ஒரு தியரி சார், பேசிக் தியரி. படிச்சு படிச்சு பல பேர் சொல்லிட்டாங்க, இந்த அரசு காதுகள்லேயே வாங்கிக்கல. சரி, தமிழ்நாடு முழுக்க அப்படி பண்ண வேண்டாம். எல்லையோர மாவட்டங்கள் இருக்குல்ல, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர், அடுத்த மாநிலங்களோடு அண்டை மாநிலங்களோடு எல்லை பகிர்ந்துக்கிற மாவட்டங்கள் இருக்குல்ல, பாண்டிச்சேரினா விழுப்புரம், அந்த மாதிரி மாவட்டங்கள்ல வர்ற பார்களையாவது உள்ளூர் கட்சிக்காரங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, இல்ல உள்ளூர் நபர்கள், கட்சிக்காரன் கூட விட்டுறேன், என்ன அவர் திமுக கொடுக்குறாருன்னு கூட சொல்லுவானுங்க, உள்ளூர் நபர்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவன் தோப்புக்குள்ள வச்சு மறைமுகமா அங்கே இங்கே கரட்டுல மலைக்கு பின்னாடி கள்ளச்சாராயம் காய்ச்ச மாட்டான், விற்க முடியாது.
ஆமா சார். ம்.
ஏன்னா இவன் இடத்துல விற்பனை குறையும்னு அவன் பயப்படுவான். சுயநலத்துக்காகவாது அவன் தடுப்பான்.
கண்டிப்பா சார்.
இந்த தியரியை அவங்க படிக்க தவறிட்டாங்க, சொல்லியும் அவங்க கேட்க தவறிட்டாங்க.
ம்.
இது மாதிரியான விஷயம் நம்ம ஏதோ அவங்களுக்கு ஆட்சியே பண்ண தெரியல, நாங்க தான் சொல்லி தரோம்னு இல்லை. இதையெல்லாம் உட்காந்து யோசிக்கணும் அவர். அதுல என்ன சாதகம் இருக்கு, பாதகம் இருக்கு, இல்லை ஓரளவு இதை விட நல்லது நடக்குமா, சரி ஒரு ட்ரையலா பண்ணி தான் பார்ப்போமே, இதையெல்லாம் செய்ய வேண்டிய நேரம் வந்திருக்குன்னு நம்ம சொல்றோம்.
ம்.
மூணு வருஷமாயி நேரம் வந்திருக்கு வந்திருக்குன்னு தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம்.
இப்போ சார் திரு கருணாநிதி அவர்களோட ஒரு ஆட்சி முறைக்கும் ஸ்டாலின் அவர்களோட ஆட்சி முறைக்கும் என்ன சார் இங்க வித்தியாசமா இருக்கு?
பல விஷயம் இருக்கு, ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இருக்க முடியாதுல்ல.
ம்.
கொள்கைகள் அதே கொள்கைகளை அமல்படுத்திட்டு வர்றாங்க. அவரு ஒரே ஒரு வேறுபாட்டை வேணா நான் சொல்லுவேன், சக மந்திரிகளோட மனசு விட்டு பேசுவார்.
சரி சார். கருணாநிதி அவர்கள்.
ஆமா, நாளைக்கு புதன்கிழமை ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை நேரு வர சொல் அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
காலைல வாயா சாப்பிட்டுக்கிட்டே பேசுவார். நாலு விஷயத்த அவங்களும் சொல்லுவாங்க, ரெண்டு விஷயத்தை இவரும் தெரிஞ்சுக்குவார். சரிதானா? அந்த நாலுமே உண்மையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. தலைவர் கேட்குற ரெண்டை போட்டு விட்டு கூட போவாங்க. அவர் போன உடனே இன்னொரு இடத்த அதை கேட்டு கிராஸ் செக் பண்ணிக்குவார். இன்டராக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆட்சியாளர்களுக்கு. அது இந்த மாதிரியான காலகட்டத்தில் ஸ்டாலின் அதில் நூறு மார்க் போட்டால் இந்த விஷயத்துல எவ்வளோ சார் மார்க் கொடுக்கணும், பத்து மார்க் கூட நான் போட மாட்டேன். அதில் ரொம்ப இயல்பாகவே கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவர். இந்த விஷயத்துல கூச்சத்தை எல்லாம் நீங்க பார்க்கக்கூடாது.
ம்.
உங்க கட்சிக்காரவங்க, நீங்கள் அமைச்சராக நியமித்தவர்கள், நீங்கள் மாவட்ட செயலராக நியமித்தவர்கள், உங்களுடைய உத்தரவின் உங்கள் கையெழுத்து மூலமாக பதவியில் அமர்ந்திருக்கிற அதிகாரிகள், அவங்களை கூப்பிட்டு ஒன் டு ஒன் பேசணுங்கிறனா பல விஷயம் அவங்க இன்டராக்ஷன் தெரிஞ்சுக்கணும் சார்.
கண்டிப்பா சார்.
சீர்காழியில ஒருத்தனை பட்ட பகல்ல ஒரு பெண்ணோட அப்பாவை போட்டு அந்த அடி அடிக்கிறானுங்க.
ம்.
அந்த எஸ்பியை வர சொல்லுங்க, ஒரு டீ சாப்பிட்டு போட்டுன்னா அரண்டு போயிடுவாங்க அவங்க. சரிதானா? நாகப்பட்டினம் எஸ்பியை, மயிலாடுதுறை எஸ்பியை கூப்பிடுறாருன்னா பக்கத்து மாவட்டத்துக்காரன் பூரா ஆட்டோமேட்டிக்காக உஷாரோட ஏதோ ஒன்று நடந்தா முதலமைச்சர் கவனிக்கிறார், எதுக்கோ ஒன்றுக்கு கூப்பிடுறார். டீ சாப்பிட்டு போ, நிஜமாவே டீ சாப்பிட்டு போனா கூட முதலமைச்சர் நம்மளை கூப்பிடுவாருன்ற பயம் அதிகாரிகளுக்கு இருக்கணும் சார்.
கண்டிப்பா சார்.
ஆ என்ன சார் சாப்பிட்டீங்களா, டீ எப்படி இருக்கு, சுகர் போடணுமா வேணாமா? அப்புறம் சீர்காழியில் என்ன நினைச்சுன்னா பயம் வரும்ல, நடவடிக்கை எடுத்து சார்ஜ் ஷீட்டு இவரெல்லாம் ஃபில் பண்ண வேண்டாம், முதலமைச்சருக்கு அது வேலை இல்லை. இன்டராக்ஷன் பண்ணுங்க.
ஒரு ரவுடி பத்து நாளா ஒரு பொண்ணை கிண்டல் பண்ணிட்டு இருக்கான், அது உறவினர்கள் கண்டிக்கிறாங்க, பெத்த அப்பன் கண்டிக்கிறான். அதுக்கு தொடர்ச்சியா ஒருத்தனை போட்டு பட்ட பகல்ல இப்படி தண்டுறானே, இன்ஸ்பெக்டர் இருக்காரா இல்லையா? டிஎஸ்பி யாரு? ஏன் மௌனமா இருந்தாங்க? டிஎஸ்பியை கண்காணிக்க வேண்டிய நீங்க ஏன் மௌனமா இருந்தீங்க? ஒரு ஒரு பத்து நிமிஷத்துல பாதி தமிழ்நாட்டில் இருக்கிற ஆபீசர்ஸ் அரண்டு போயிடுவான் சார். அந்த ஜோன் முழுக்க தெரிஞ்சு போயிடும். மயிலாடுதுறை எஸ்பியை சீஃப் மினிஸ்டர் கூப்பிட்டுருக்காரு.
ம்.
நான் சொல்ல புரியுதுங்களா? நான் சொல்லி தரல, குறைஞ்சபட்ச எதிர்பார்ப்பு ஒரு பத்திரிகையாளர் நான் எதிர்பார்க்கிறேன்.
புரியுது. ம்.
இல்லாட்டி இந்த அதிகாரிகளை திருத்தவே முடியாது. எல்லாரையும் சொல்லலை, அவ்வளோ லெத்தாட்சிக்கா இருக்கிற அதிகாரிகளை தான் நான் சொல்றேன்.
ம்.
அப்படிப்பட்ட ஆட்களை குறி வச்சு குறி வச்சுங்க வாங்க வந்து என் கூட ஒரு நேரம் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி சொல்லி அனுப்பணும். அதை அவர் செய்ய தவறுகிறார். இதுதான் கலைஞருக்கும் இவருக்குமான முக்கியமான வேறுபாடு.
சட்ட ஒழுங்கு ரீதியா சார், சட்ட ஒழுங்கு ரீதியாகவே கருணாநிதி அவர்களும் ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்க வித்தியாசத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பெரிய வித்தியாசம்லாம் பார்க்கல சார்.
ம்.
சார் அவருமே கூட இரும்பு கரம் கொண்டு அப்படிலாம் இல்லை, அவரும் நிர்வாகம் நல்லா பண்ணுவார்.
ம். சரி.
சட்டம் ஒழுங்கு விஷயத்துல கொஞ்சம் பதுங்கி பதுங்கி தான் பண்ணுவார். கம்யூனிட்டி பார்ப்பாரு, இதை தொட்டா என்ன ஆகுமோ அப்படிலாம்.
ம்.
ஜெயலலிதாவுக்கு நேர் மார்க் கலைஞர்.
கிட்டத்தட்ட முதல்வன் படத்துல.
ஜெயேந்திரரை கைது பண்ற துணிச்சல் ஜெயலலிதாவுக்கு இருந்தது.
ஆமா சார்.
ஜாதி கடந்து ஜெயேந்திரர் காலில் விழுந்து வணங்கிய ஜெயலலிதா அந்த ஜெயேந்திரரே கைது பண்ணார். அந்த அரசியல் ஆளுமை துணிச்சல் ஜெயலலிதாவுக்கு இருந்துச்சு. கலைஞர் அந்த இடத்துல இருந்தா சத்தியமா பண்ணிருக்க மாட்டார் அப்படி. ஆனால் அதுக்கப்புறம் இவர் ஆட்சிக்கு வர்றாரு, அந்த வழக்கு பாண்டிச்சேரிக்கு மாறுது.
ம்.
அரசு வக்கீலை நியமிங்க அப்படின்னு சொல்றதுக்கே போராடினாங்க. கலைஞர் அதுல கூட கொஞ்சம் சுலவா போனார். எழுதி நினைச்சுக்குவாங்களோ, வித்தியாசம் புரியுதுங்களா?
புரியுது சார்.
இது இந்த பக்கம். மற்றபடி ஒரு நிர்வாக திறமை மிக்கவர், அவருடைய எழுத்து திறமை, பேச்சு திறமை அதெல்லாம் தனி.
ம்.
சட்டம் ஒழுங்கு நீங்க கேட்டதுனால ஜெயலலிதாவுக்கும் கலைஞருக்கும் இருக்கிற வித்தியாசத்தை சொல்றேன். கிட்டத்தட்ட அதே பாணியில ஸ்டாலின் இருக்க, ரொம்ப அதிரடியை காட்ட மாட்டான். நீங்க அதிகாரிகளை நாலு இடத்துல மாத்துறதுனால நடக்காது சார். மாத்திட்டு அது ஒரு தொடர் நடவடிக்கையா இருக்கணும், கண்காணிப்பு அவசியம்.
இப்போ சார் இந்த கேள்வியை நான் கேட்கறதுக்கான காரணமே என்ன அப்படின்னா, இந்த இடங்கள்ல அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான ஒரு வித்தியாசத்தை கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் திமுக வரும்போது சட்ட ஒழுங்கு வந்து அதிகமாகுது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரவுடிகளின் வந்து புழக்க வழக்கங்களும் அதிகமாகுது. தொடர்ந்து நம்மளே பார்த்துருப்போம், அதிமுக கவர்மெண்ட்ல இருக்கும்போது அதிகப்படியான என்கவுண்டர்கள் இருக்கும், ரவுடிகள் சுட்டுக்கொலை இருக்கும், இல்லைன்னா ரவுடிகள் வந்து மீது குண்டாஸ் சட்டம் பாயிறதா இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள் அதிமுக அரசு எடுத்தது அம்மா இருக்கும் வரையில. ஸோ அம்மா இருக்கும்போது இருந்த அதிமுகவுக்கும் இப்போ இருக்கிற அதிமுகவுக்கும் என்ன சார் நீங்கள் வித்தியாசமாக பார்க்குறீங்க?
இப்போ அதிமுக சட்டம் ஒழுங்கு கவனிக்கிறது இடத்துல இல்லையா? அவங்க ஆட்சி இழந்தே மூணு வருஷம் ஆச்சு இல்லையா?
ஆமாம் சார்.
சட்டம் ஒழுங்கு விஷயத்துல ஏதோ ரவுடிசம் தடுக்கிறதுக்கு என்கவுண்டர் தான் இல்லை, அவங்கள கட்டுப்படுத்துறதுக்கு பல வழிகள் இருக்கு. சொல்லி திருத்தணும், சொல்லியும் அவன் திருந்தலைன்னா வேற மாதிரி அடக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. ஆனா என்கவுண்டர்னு ஏன் எதிர்பார்க்கிறோம்? இவ்வளோ ஒரு பட்டப்பகல்ல இப்படி பண்றான், எந்த வித பயமும் இல்லாம இவ்வளவு பெரிய கிரிமினல் பண்றான்னா அவனே அதை ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு சொல்லுவோம்ல.
ம்.
அதே தொழிலா இருக்கிறவனுக்கு வேற மாதிரி பாடு. இப்போ அருண் புதுசா கமிஷனரா இருக்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணார்ல, ரவுடிகளுக்கு அவர்கள் மொழியிலேயே, அது வெறும் வார்த்தையா இருக்கக்கூடாது, சரியான நபர்களுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்தணும்.
ஆமாம் சார். அவங்களுக்கு
இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திட்டு பிடிக்காத பூரா போட்டு தள்ள முடியுமா? அதுவும் பிரச்சனை தானே.
கண்டிப்பாக கிடையாது. ம்.
அதுவும் எதிர்பார்க்கல நம்ம.
சட்டம் ஒழுங்கு உங்க ஸ்டைலில் அமல்படுத்துங்க, கொஞ்சம் ஆக்டிவா இருங்கன்னு சொல்றோம். இப்போ இன்ஆக்டிவான்னு கேட்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஆக்டிவா முதலமைச்சர் இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்.
ம். ஒரு பத்திரிகையாளராக நீங்க பல வருடங்களை கடந்து வந்திருப்பீங்க, பல பாதைகளை கடந்து வந்திருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பார்த்திருப்பீங்க சார். புது புது அதிகாரிகளை மாத்துறது மூலமா அங்க என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருந்திருக்கும்ல.
அப்படி இல்லை, அதாவது ஒர்க்கிங் ஸ்டைல்னு ஒன்று இருக்கு. சில பேர் அதிரடி காட்டுவாங்க, சில பேர் சத்தமே இல்லாமல் செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சு முடிப்பாங்க.
ம்.
என்ன ஸ்டைலில் வேணாலும் நீங்கள் இருந்துக்கோங்க, சட்டம் ஒழுங்கா பாதுகாக்கணும், அவ்வளோதான். அவங்கவுங்க லாங்குவேஜ்னு ஒன்று இருக்குது, பாடி லாங்குவேஜ், அவங்களுடைய ஒர்க்கிங் ஸ்டைல்னு அதான் தலைப்புலேயே நான் சொன்னேன்.
ஆமாம்
அந்த இதுபடி அவங்கவுங்க ஸ்டைலில் அவங்கவுங்க பண்ணினா போதும், அந்த அதிகாரிகளுக்கு சுதந்திரம் கொடுத்தால் போதும். முழு சுதந்திரத்தோடு போய் அவரை நியமிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு போனை போட்டு இல்லைப்பா அதை தொடாத, இல்லை அங்கிட்டு போவாத அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் சுதந்திரமா? இல்லை. அதுபோல் இவ்வளோ நம்பிக்கை வச்சு அருண் அதையும் சொல்லியிருக்கிறார், முதலமைச்சர் என் மீது வைத்த நம்பிக்கையை காப்பாற்றுகிற அளவுக்கு நான் செயல்படுவேன். அப்படி செயல்பட்டால் எல்லாருக்கும் சந்தோஷம்தான்.
ஆமாம் சார்.
மற்றபடி இப்படிதான் செயல்படணும்னு கைடெலாம் கிடையாது. சட்டம் இருக்குது, ஐபிசி இருக்குது, சிஆர்பிசி இருக்குது, சரிதானா? அதன்படி நடந்துட்டு போங்கன்னு தான் நம்ம சொல்லுவோம். அதை ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டைலில் கையாளுவாங்க. இவர் இவர் ஸ்டைலில் நல்லபடியாக கையாளணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்க, இந்த அரசினுடைய கரும்புள்ளியில் கருப்பு போட்டு, இந்த அரசின் நெற்றியில் வைக்கப்பட்ட கருப்பு போட்டுன்னே நான் சொன்னேன்.
ஆமாம் சார்.
அவன் அரசியல்வாதிகளுக்கு கண்டிப்பாக பணம் கொடுத்துருப்பான்.
ம்.
முதல்ல யாரு கொடுப்பான்? ஆளும் கட்சியான திமுக காரனை கொடுத்துருப்பான், அண்ணா திமுக காரனை கொடுத்துருப்பான், பாமக, விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர்னு அத்தனை பேருக்கு பணம் கொடுக்குறான்.
ஆ ஆமாம் சார்.
பிஜேபிக்கு இந்த ஆட்சியில் எவ்வளவு செல்வாக்கு இருக்கு தெரியுமா சார்?
ஆ ஆமாம் சார்.
ஸ்டாலின் தலை குனியணும். உண்மையான குற்றவாளி இல்லைன்னா அப்ப ஏன் நிஜமான குற்றவாளி கவர்மெண்ட் கிட்ட போய் சொல்லுங்க. சட்டம் ஒழுங்கு கெட்டு இருக்குன்னு எதிர்கட்சிகள் அந்த நேரத்துல வலுவா ஒரு பிரச்சாரத்தை பண்ணினால் அதுவும் மக்கள் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.